அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க அஸ்ட்ரோ புவனேஸ்வரி பேசுறேன். நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கன்னியா ராசி மற்றும் கன்னியா லக்னம், காலபுருஷனுக்கு ஆறாவது வீடு. இன்னைக்கு இந்த ராசியோட நிலைமை எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, போற வரவன்லாம் புத்திமதி சொல்ற அளவுக்கு ஆயிடுச்சு. நிறைய அடிப்பட்ட அவமானப்பட்ட வலிகள் ரொம்ப அதிகமா இருக்கு. எனக்குன்னு ஒரு நாள் வரும் அப்படின்னு கலங்கிட்டு இருக்கீங்க. இன்னைக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ராசியை பொறுத்தவரை ரொம்பவே தெளிவு, முதல்ல இருந்தே ரொம்ப தெளிவு அதிகம். இன்னைக்கு கஷ்டத்துக்கு எல்லாத்துக்குமே நானே தான் காரணம் அப்படின்னு மனசுக்குள்ளார ஆயிரம் கேள்விகள். அதே புத்திசாலிகள் கூட என்னைக்காவது ஒரு நாள் கஷ்டப்பட வைக்குது அப்படிங்கிறத இப்பதான் உணர்ந்திருக்கீங்க. கழுவுற மீன் நழுவுற மீன், எப்பவுமே புதனுடைய ராசி கழுவுற மீன் நழுவுற மீன் தான். எவ்வளோ பெரிய கஷ்டமான வலி வேதனைகள் வந்தாலும் அதெல்லாமே கடந்து புன்னகையால ஜெயிக்கக்கூடிய ராசி. இன்னைக்கு எப்படி இருக்கீங்க? புத்திசாலித்தனமே, என்னுடைய புத்திசாலித்தனமே எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒர்க் ஆகல அப்படிங்கிற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா மனவலி மனவேதனைகள். பாசத்திற்கு அடிமையாக வாழ்ந்துட்டோமே, புத்திசாலித்தனத்துக்கு தாங்க நாங்க அடிமை, பாசத்துக்கு அடிமையாகி எங்களை இப்படி இந்த அளவுக்கு வந்து கேது பகவான் கொண்டு வந்து விட்டுட்டாரே, நாங்கெல்லாம் வாழ்றதா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் கஷ்டங்கள். ரெண்டாவது ஒரு பக்கம் இந்த இந்த நல்லது பண்றவன்லாம் நல்லா இருக்கிறான், கெட்டது பண்றவன் எல்லாம் நல்லா இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல முடியாம எது பண்ணுனாலுமே நல்லா இருக்கிறான், நல்லா இல்லாத மாதிரி ஆயிடுச்சே கன்னியோட நிலைமை. ஏங்க இப்படி? நாங்க தரமானதான் ஒரு ஒரு விஷயங்களுமே, நீங்க பொருள் விற்பனை பண்ணாலும் தரமானதா விற்பனை பண்றீங்க, ஒரு நேர்மையா பேசும்போதும் தரமானதா இருக்குங்க, எல்லாருக்கும் ஹெல்ப் பண்றோம், ஆனா நாங்க மட்டும் ஏங்க இப்படி இருக்கிறோம் அப்படிங்கிற வலி வேதனைகள் ஏன் ஏன் ஏன்னு உங்க மனசுக்குள்ளார ஆயிரம் கேள்விகள். எப்பவுமே ஒண்ணு நினைச்சுக்கோங்க, கண்ணியை தொட்டவன் கெட்டான். புத்திசாலித்தனத்துக்கு உண்டான காரக ராசியா வர்றதுனால என்னைக்கு நீங்க கண்ணியை அடிச்சீங்களோ கண்ணி திருப்பி அடிக்கிறதுக்கு காத்துட்டு இருக்கும். என்னதான் நீங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம கன்னியை வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில பாருங்க, லக்னத்திலேயே கேது, லக்னத்துக்கு ஏழுல ராகு, அடுத்தது சனீஸ்வர பகவான் லக்னத்துக்கு ராசிக்கு ஏழுல பயணிக்க போறாரு. இதெல்லாமே நல்லது பண்றவங்களுக்கு செல்ல பிள்ளையா சனீஸ்வர பகவான் சொன்னாலும் ராசியை பாப்பாருங்களே, எங்களுக்கெல்லாம் புத்தியே மங்கிருச்சுங்க, மழிஞ்சிருச்சுங்க அப்படிங்கிற அளவுக்கு ஓரளவுக்கு ஓரளவுக்கு கூட இருந்தா கூட நாங்க சமாளிச்சிருவோம். ஆனா எந்த ஒரு வழியிலையுமே சமாளிக்க முடியாத அளவுக்கு இருக்குதா பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், கண்டிப்பா இருக்கு. ஒன்னும் தெரியாதவன் ஜீரோவெல்லாம் இன்னைக்கு உங்களை முன்னாடி ஆடிட்டு இருக்கானுங்க. அதுதான் ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா உங்க மனசுக்கு வலி வேதனைகள். யாருக்குமே தெரியாம பல சாதனைகள் புரிஞ்ச நீங்க இன்னைக்கு ஒரு பொட்டி பாம்பா அடங்கி உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க. இன்னைக்கெல்லாம் நீங்க யார்கிட்டயும் பேசுறீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. ஏன் டெய்லி செய்யற வேலை கூட kanni பாதி தான் இன்னைக்கு செய்யுது. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா இந்த லக்னம் ராசியெல்லாம் ஏழு டிகிரி இருக்கவங்க ரெண்டு பக்கம் ரெண்டு சிங்கத்து நடுவில் உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி அந்த அளவுக்கு தூங்கும் போது கூட ஐயோ அம்மா அப்படின்னு சொல்லி மன வலி மன வேதனைகள், முப்பது வயசு இருந்தாலுமே அந்த அளவுக்கு ஒரு வேதனைகளை கொடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கொடுக்கும். நிச்சயமா கடவுள்கிட்ட சரணாகதி அடையிறது மூலியமாக இந்த பலன்கள் இந்த பாதிப்பு எல்லாமே குறையுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக குறையும்.
எப்பேற்பட்ட நபராக இருந்தாலும் ராசியில கேது வரும்போது நிச்சயமா அவங்க ஜர்க்க ஆவாங்க, ஆகாம இருக்க மாட்டாங்க. என்ன ஒரு விஷயம் வந்தாலுமே எனக்கு சரியா வரல, திறமையா செய்ய முடியல அப்படிங்கிற அளவுக்கு மன வலி வேதனைகள் இந்த மாதிரி சொல்லிட்டே போகலாம். அந்த கஷ்டத்துல எல்லாம் கடந்து இந்த ஒன்றரை வருஷம் கஷ்டத்தை ஒன்றரை வருஷம் பேசிட்டே இருக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆமா, அந்த அளவுக்கு ஒரு வலி வேதனைகள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறப்பின் போது இந்த guru suriyan அப்படிங்கிற sivaraja yogam உங்களுக்கு பன்னெண்டாம் அதிபதி மற்றும் guru பகவான் உங்களோட ராசிக்கு ஏழு நாலாம் அதிபதியோடைய பார்வையில பயணிக்கக்கூடிய இந்த பதினஞ்சு ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு மேலையாவது எங்களுக்கு நல்லா இருக்குமாங்க, இந்த sivaraja yogam எப்படி இருக்க போகுது கன்னியா ராசிக்குன்னு நீங்க ஏங்கி கேட்கறது எனக்கு நிச்சயமாக காதுல விழுகுது. எப்படி இருக்க போகுது, ஓம் guru பகவானே போற்றி போற்றின்னு சொல்லி அவர் பாதம் வணங்கி முதல் தர யோகமாக இது அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியனை பார்க்கறதுனால கன்னிக்கு என்னங்க நல்லது நடக்க போகுது, எங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்குமா, இனிமேலாவது நல்லா நல்லா இருப்போமா, பொருளாதாரத்துல ரொம்ப பின்தங்கிட்டோம், இனி நாங்க நாங்க ஜெயிச்சு வெளியே வந்துருமா, காசு கையில நிக்க மாட்டேங்குது, இந்த மாதிரி மனசுல ஆயிரம் வலி வேதனைகள் இருக்கக்கூடிய இந்த நேரத்துல எப்படி இருக்க போகுது நிச்சயமா பாத்திரலாம். முதல் தர யோகம் அப்படிங்கறத வந்து பாத்தீங்கன்னா குருவின் பார்வையில suriyan பயணிக்கிறது. ரெண்டாவது தர யோகமாக சொல்ல வேண்டிய இந்த விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா முதல் தரமா சொல்றேன். திருமணம் சம்பந்தப்பட்ட சுப நிகழ்ச்சிகளுக்கு நான் ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா அலசி ஆராய்ஞ்சிட்டு இருக்கோம். திருமணம் நடக்குதா நடக்கலையா அப்படிங்கிற மாதிரி ஆயிரம் கேள்விகள் இருக்கு. ஏழாம் அதிபதி சூரியனை பாக்குறாரு. அப்பாவோடைய முயற்சியில இந்த நேரம் திருமணம் நடக்கிறதுக்கு நல்ல ஒரு காலமாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், நிச்சயமா இருக்கும். எங்களோட வீட்டுல யாருமே அடுத்த ஸ்டேஜுக்கு போறதுக்கு பொண்ணு தொலாவறதுக்கு இருக்கவே மாட்டேங்கிறாங்க, எனக்குன்னு யாரும் இல்லைங்க தொலாவறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்பா சார்ந்த ஆதரவு கிடைக்குங்க. இன்னைக்கெல்லாம் அப்பாவோட ஆதரவு கிடைச்சிருக்கா இதுக்கு முன்ன அப்படி அப்படின்னு யாரோடைய ஆதரவுமே இல்லை. அதாவது கேது பகவானுடைய ஆதரவு மட்டும்தான் இருக்குதே தவிர கடகராசி மற்றும் கடகத்துக்கு எப்படி சனி அஷ்டமத்துல இருக்காரு அதே மாதிரி கண்ணியும் துளியும் கூட வந்து பாத்தீங்கன்னா மன அழுத்தத்துல இருந்து விடுபட்டு வரலையா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக வரல. இன்னைக்கு சுத்தியுமே கோயில் கோயில்னு கோயில தான் சுத்திட்டு இருக்கீங்க. அந்த கோயிலுக்கு உண்டான உங்களுக்கு விஷயங்கள் எல்லாமே கிடைச்சிருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைச்சிருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள்ல குழந்தை பேர் சம்பந்தப்பட்ட விஷயங்களும், ரெண்டாவது பாத்தீங்கன்னா திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நாங்க கடுமையா போராடிட்டு இருக்கோம். ஏதோ ஒரு மாப்பிள்ளை பொண்ணு வயதிற்கு வந்து பாத்தீங்கன்னா முப்பது மேல தாண்டிருச்சு, இந்த ஊருக்கு வந்தாவே இந்த வீதிக்கு வந்தாவே இந்த பொண்ணுக்கு மட்டும்தான் கல்யாணம் ஆகல, இந்த மாப்பிள்ளைக்கு மட்டும்தான் கல்யாணம் ஆகல, யாரும் முயற்சி பண்றதுக்கு ஆள் இல்லை, ஏதோ பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி பல பேர் பல விதமா பேசுறாங்க. அதனாலதான் உங்களுக்கு உங்களுடைய குழந்தைகளை நினைக்கும் போது அவ்வளோ வலி வேதனைகள் இருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள்ல இது நல்லது நடக்கக்கூடிய காலமாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ். அவர் பன்னெண்டாம் அதிபதியா இருக்கிறதுனால மகிழ்ச்சியா சந்தோஷமா ஒரு விஷயத்த நீங்க செய்வீங்க. கடன் வாங்கி மகிழ்ச்சியாக சந்தோஷமாக செய்யறதுக்கு இது ஒரு நல்ல நேரமாக இருக்கும். அதே போல ரெண்டாவது தர யோகமாக என்னதான் ராசிக்கு வந்து அவர் பன்னெண்டாம் அதிபதி ஆனாலும் guru suriyan ங்கிற sivaraja yogam உங்களுக்கு ஒரு பெரிய பேரையும் புகழையும் கொடுக்கறதுக்கு காத்திருக்கு அப்படின்னு மறைக்கக்கூடாது, மறந்துடக்கூடாது. அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால நான் அரசியல் அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கேன், அதை சார்ந்து கடுமையா முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், ஒரு பெரிய அளவுக்கு எனக்கு வந்து ஒரு வேலை வாய்ப்புகள் எனக்கு அரசாங்கத்துறையில கிடைக்குமா, பக்கம் வரை போறேன், ரெண்டு மூணு மார்க் வித்தியாசத்துல நான் திருப்பி தோத்துட்டு வந்துடுறேன், பண்ணலாமா வேணாமா, அல்லது வந்து மேற்கொண்டு படிக்கலாமா, இல்ல வேலைக்கு போகலாமா அப்படிங்கிற மாதிரி ஆயிரம் கேள்விகள் இருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்புகள் எல்லாம் விடாமுயற்சியுடன், இதுக்கு முன்னாடி கிடைச்சிருக்கும், ஆனா வந்து பாத்தீங்கன்னா பக்கம் வரை போய் தோத்துட்டு வந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல அது எல்லாமே நிச்சயமா கிடைக்கிறதுக்கு ஒரு நல்ல நேரமாக இருக்கும். இத்தனை நாளா யாரும் தட்டி கொடுக்கறதுக்கு ஆதரவு இல்லைன்னு நீங்க பயப்பட வேண்டியதில்லை. புதன் பகவானே நல்லா இருக்கும்போது நீங்க ஏன் பயப்படுறீங்க? அவரு இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு அஞ்சாம் பாவத்துல பயணிக்கிறாரு. அவரே உங்களுக்கு ஒரு பெரிய அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலம். எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் நம்முடைய புதனுடைய ராசியா இருக்கிறதுனால அதையெல்லாம் சோதனையெல்லாம் தாண்டி சாதனை பெறக்கூடிய அமைப்பு கன்னியா ராசிக்கு எப்பவுமே உண்டு. guru பகவான் பாருங்க, என்னதான் கேது இருந்தாலும் guru ராசியை பார்த்துட்டு இருக்காரு. அதுவே ஒரு யோகம் தான். யாரு பேசுனாலும் பேசுங்க, போயிட்டே இருங்க அப்படின்னு எதையும் கண்டுக்காம எவ்வளவுதான் மனசுல வலி வேதனை இருந்தாலுமே அதை உடல் அளவுக்கு எடுத்துக்கிறீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல, அப்படியே இருக்கீங்க, கேட்கறீங்க, பத்து நிமிஷத்துல மறந்துடுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு சூழ்நிலைகள் தான் இருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள்ல இது எல்லாமே திருப்பி பழையபடி மாறப்போகுது. ஏறக்குறைய ராகு கேது ஏழு டிகிரிக்கு வந்துட்டாங்க. அப்ப கடைசியில முடிவான எண்டிங் ஸ்டேஜ்ல இறுதி கட்டத்துல இருக்கக்கூடிய கன்னியா ராசி மற்றும் கல்யாண லக்னத்துக்கே இனி வரக்கூடிய அனைத்து காலங்களும் அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கக்கூடிய ஊதிய உயர்வு, கலைத்துறை சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு வெற்றி, வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எனக்குன்னு ஒரு விஷயம் கிடைக்கவே மாட்டேங்குது, நான் ஆயிரம் பேருக்கு வேலை வாங்கி கொடுத்துருக்கேன், என் காலை சுத்தின பாம்பாகவே எல்லாரும் சுத்திட்டு இருந்தாங்க, ஆனா இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எனக்குன்னு வரும்போது ஒரு வேலை வாய்ப்புகள் கிடைக்கவே மாட்டேங்குது, கடவுள் மட்டும்தான் துணை இருக்கிறாரு அப்படின்னு அனுதினமும் நீங்க சாமியை வேண்டிட்டு இருக்கீங்க. சாமி நிச்சயமா உங்களை பாக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக பார்த்துட்டு இருக்கு. பார்த்துட்டு இருக்கிறதுனாலதான் எவ்வளோ கஷ்டத்துலயும் நீங்க நல்லா இருக்கீங்க. அடுத்தது என்ன பண்ணலாம்னு யோசிக்கிற ஸ்டேஜ்ல உங்களை வச்சிருக்காரு. வீட்டுல மதிப்பு மரியாதையெல்லாம் குறைஞ்சிருக்குன்னு நீங்க கவலைப்பட வேண்டாம். இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடுவதற்கும் இழந்த பொருளாதாரத்தை மீட்டெடுக்கிறதுக்கு ஒரு நல்ல கோச்சார காலமாக கண்டிப்பா கன்னியா ராசி மற்றும் கன்னியா லக்னத்திற்கு guru பகவான் அருள் புரிவாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா புரிவார். ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு நாலு ஏழாம் அதிபதி ஆகி இன்னைக்கு ஒன்பதாம் இடம் பாக்கிய ஸ்தானத்துல இருக்காரு. அப்ப பாக்கிய ஸ்தானாதிபதி சுக்கிரன் கொடுக்க வேண்டிய பலன்களை நிச்சயமா அவர் கொடுத்து ஆகணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கொடுப்பார். அதனால சேமிப்புகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலத்துல சொத்தாக மாறக்கூடியது. எனர்ஜெட்டிக்கா கவலை இல்லாம தைரியமாவும் தன்னம்பிக்கையாவும் ஒரு ஒரு விஷயங்கள் இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்திருக்கீங்க அதுவே இனி வந்து பாத்தீங்கன்னா அதிகபட்சமாக பண்ணி அதன் மூலியமாக ஒரு பொருளாதாரத்திலைக்கும் ஒரு பெரிய அளவுக்கு ஒரு ஏற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதே போல நிறைய கேது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அறிவுரை சொல்லியிருக்காரு, உஷாரா பழச்சுக்கோ, இவன்லாம் வாழ்க்கை பாடத்தை அள்ளி கொடுத்துட்டு போயிருக்கிறான், மின்னுவதெல்லாம் பொண்ணெல்லாம், இவனெல்லாம் பார்த்துக்காத, இவனெல்லாம் நம்பாத அப்படிங்கிற ஆயிரம் பாடங்கள் இருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்கள்ல அடுத்தவங்க கிட்ட விஷயத்த மட்டும் வந்து ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி நீங்க அடுத்தவங்க கிட்ட சொல்லிடவே கூடாது. அப்படி சொன்னீங்கன்னா கன்னிக்கு எல்லா நாளுமே வந்து நீங்க என்ன முயற்சி பண்ணாலும் நடக்கவே நடக்காது. எதையுமே ஜெயிச்சுட்டு அதுக்கப்புறம் வெளியே சொல்றதுதான் கன்னிக்கு எப்பவுமே பவர்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. இப்போ நீங்க கேட்டு வந்துட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். நாற்பதுல இருந்து அறுபது சதவீதம் மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசாபுத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில பலன்கள் நிச்சயமாக மாறும். இப்போ தனிப்பட்ட ஜாதகம் அப்படிங்கிறது நூறு சதவீதம் பொருந்தும். நீங்க தனிப்பட்ட ஜாதகத்தை ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.